முகத்தள்ளி அடியாயில் ஒழுகுதோ அதை எப்சிக்கு விட்டுட்டு ஒரு வண்டி வச்சு பொழப்ப கவனிப்போம்.
ஆ சரி. ஆ ஆமா.
பொண்டாட்டியும் வாழட்டும், வப்பாட்டியும் வாழட்டும். கொள்ள பேர் மருந்தை குடிச்சிட்டு செத்துருவாங்கப்பா.
ஆ ஆமா.
பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டியும் வாழ்க்கை, வப்பாட்டியும் வாழ்க்கை.
பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு வப்பாட்டியை சேர்த்துக்கிட்டு புண்ணியவான்களுக்கும் வணக்கம்.
பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு வப்பாட்டியை சேர்த்துக்கிட்டு புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
எங்கள் வணக்கமே அன்பு, வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்கார், welcome. ஐயா உங்க நாலு பேருக்கும் கொடுக்குறேன், வணக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்ல வந்தேன்.
என்னது? ஆ ஆ
காலையில ஊர்ல இருக்கிறவங்க சம்பளம், நம்ம போய் பஸ் ஸ்டாண்ட்ல வாங்க வாழைப்பழம் பேரிச்சம்பழம். இப்ப சீசன் மாம்பழமும் இல்ல, சப்போட்டா.
சது
ஓ சப்போட்டா வியாபாரம் ஐயா.
ஆளை போட்டுவையா?
சில ஊர்ல பாருங்க, நாடகத்தை பதினொரு மணிக்கு ஆரம்பிப்போம். ஆனா நம்ம ஊர் தங்கமான ஊரு மரவனூர்னு சொன்ன உடனே இன்னைக்கு தான் சரியா எட்டு மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆமா. என்ன வெளிநாட்டு டயத்தை சொல்ற?
நீங்க எல்லாம் பாக்குற ஆச்சுங்க, நான் பாக்குற ஆச்சு ஒரே ஆச்சு, இழுச்ச ஆச்சுதான், அது கிடைக்கிறது பெரும்பாடு.
ஆ ஆ ஆஹா.
சில ஊர் நாடகத்தை ஆரம்பிச்சா நடுவு கொச்ச கைத்த கட்டி ஆண்களை தனியா பெண்களை தனியா பிரிச்சு உட்கார வச்சாங்க, நம்பிக்கை இல்லாமங்க.
ஆ ஆ
ஆனா நம்ம ஊர்ல எல்லாத்தையும் ஒண்ணா பண்ணிருக்காங்கன்னா காரணம் என்ன?
சரி. நம்பிக்கை.
அவங்க சூடா இருந்தா நாடகம் சூடா இருக்கும்.
ஆமா.
பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் கிண்ணு இருக்கணும் நாடகம்ங்க.
என்னது? ஆ ஆ
அவங்களுக்கு தான் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒவ்வொருத்தரா கீழே அரிசியா கூட்டி போய் குளிக்க விட்டா கூட்டி வர முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. உங்களுக்கு தான் நீங்களே சரி பண்ணிக்கங்க, உங்களுக்கு தான் நீங்களே சரி பண்ணிக்கங்க, எனக்கு தான் நானே சரி பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
கூட்டத்துக்குள்ள கையை காலை நீட்டலாம், உங்க கை உங்க காலை எங்களை நீட்டிக்கங்க.
ஆ
தயவு செஞ்சு கூட்டத்துக்குள்ள யாரும் விரல மட்டும் நோண்டி விட்டுறாதீங்க.
எதுக்குல வரல?
பெரிய வெள்ளங்கமாய் போருங்க.
ஆ
சின்ன குழந்தைகளை பாருங்க, மண்ணுல வரல விட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க.
சரி.
திடீர்னு மூக்குல சில வந்து லவக்கன் மூக்குல வரல விட்டுருவாங்க.
ஆ ஆ ஆமா.
அவங்க தெரியாம விடுவாங்க. நம்ம ஆளுக்கு தெரிஞ்சவங்க வருவாங்க பாருங்க.
அப்படி
இந்த பொடி போடுற கொண்டா கோச்சுக்காரீங்க, இப்படி ஒரு குத்து அள்ளி இங்கிட்ட ஒரு உதறு, நாலு பத்து கண்ணு அவிஞ்சு போயிடும். இங்கிட்ட ஒரு உதறு, எட்டு பத்து கண்ணு புகஞ்சு போயிடும். அப்புறம் இங்கிட்டு இருக்கிற தொலாக்கு தொலாக்கு நாலு குத்து குத்துவாங்க, கை குத்து.
சரி. எதுல? ஆ
இங்கிட்டு இருக்கிற எட்டு பேர் புருட்டாக்கு புருட்டாக்கு புருட்டாக்குன்னு ஊத்துவாங்க, கை குத்து.
என்னது? ஆ
அப்படி நீங்களா போட்டு குத்திட்டு கிடந்தா அப்புறம் இங்க நாங்க ஊத்துறோம்னு போயிடும். மங்கட்டி மங்கட்டி மங்கட்டின்னு டப்பா குத்து வெத்தலை பக்கம் போடுங்க.
ஆ
இடம் இருந்தா கீழே தப்புங்க, இல்லாட்டி பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல பப்பளக்கான்னு வாயை போட்டு ஒரு தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
வாயில் போட்டு பிரச்சனை பண்ணிடாதீங்க. வீடு சேர்த்து குடிங்க. இடம் இருந்தா கீழே போடுங்க, இல்ல கொட்டைக்கு மேல போடுங்க.
ஏய், கொட்டகை என்ன ஆகுறது? தவற கொட்டை இன்னைக்கு நல்ல வேலை.
தகரமானே எதா இருந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா நேற்று நாடகத்தை போன ஊர்ல பெரிய பஞ்சாயத்துனே பப்புன் நான் சாப்பிட்ட குமரிக்கிட்டு இருக்கான்.
என்ன பஞ்சாயத்து? ஆ
நாடு கூட்டத்துல பெரிய மனுஷன் சுருட்டை பத்த வச்சுட்டாரு.
ஆ ஓஹோ.
சுருட்டு நான் சாதாரண சுருட்டான், ஆத்தாடி எத்த தண்டி இவ்வளவு பெரிய சுருட்டு, யானை மார்க்கு சுருட்டு.
என்னது? ஆஹா.
பக்கத்துல உட்காந்துருக்க ஒரு புது மாப்பிள்ளை ஒடிஞ்சா கல்யாணம்.
ஆஹா.
நாடகம் பார்க்க வந்து ஆர்வ கோளாறு, டவுசரும் போடல, சட்டியும் போடல.
ஆ சரி.
இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. பப்புன் நான் சாடி முடிச்சு உள்ள போயிட்டான்.
ஆ ஆமா தரம்ல.
இந்த பெரிய மனுஷன் சுருட்டு அமுத்த வேண்டியானே கையில உடிச்சிட்டு படுத்துக்கிட்டாரு சுருட்டை.
எதை? ஆ
அது கொல்லிக்கட்ட மாதிரி தக தக தகன்னு போச்சுக்கிட்டு இருக்கு.
டே பாப்பா.
இவரும் தூங்குறாரு, புது மாப்பிள்ளையும் தூங்குறாரு.
ஆ ஆ சரி.
புது மாப்பிள்ளை காலை தூக்கி இங்கிட்டு போட, இவரு கையை தூக்கி அங்கிட்டு போட, கடைசியில இவரு சுருட்டு அவர் சுருட்டுல பட்டு கல்யாணத்தை ஆறு மாசம் தள்ளி போட்டாங்க.
ஆஹா. ம் இப்ப மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
மாவு கட்டு போடுற அளவுக்கு புண்ணாகி போச்சு. மாப்பிள்ளை குளுக்கோஸ் தான் ஏறிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதை போல் இல்லாமல் அமைதி காத்து எங்கள் நாடகத்தினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களுடைய கணிப்பணி தூங்குகின்றோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடக ரசிகர்களே, காலையிலே காடு சென்று மாலையிலே போட்டு திரும்பி இம்மண்ணையும் மாணிக்கர்களாக மாட்டி வரக்கூடிய விவசாய தோழர்களே, பள்ளியிலே பயின்று வரக்கூடிய மாணவ மாணவ கண்மணிகளே, மரியாதைக்குரிய உயர்திரு காவல்துறை சார்பாய்வாளர்களே மற்றும் சிறப்பாக ஒளிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமாளானே பெரிய காண்டியம்மன் இசையத்தின் உரிமையாளர்களுக்கும் அதில் பணியாற்றும் இயக்குநர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது நாடகத்தின் அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய எம் பி சிங்காரவேலன், உயர்திரு அண்ணன் பெருமாள் அவருடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த அன்பு வணக்கம். ஹால் ஹால்
ம் கொடுங்க.
எல்லாம் உழைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். உழைப்பே உயர்வு.
ம்
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு வெள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
ஆசையாலே வந்ததும் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்று நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியை போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும்.
கடலை போலே பிரிந்த இதயம் விளங்கிட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன்பெற வேண்டும்.
கடலை போலே விரிந்த இதயம் விளங்கிட வேண்டும். வானம் போல சிலருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும்.
உலகில் வாழும் வாழ்க்கை என்றும் எங்கும் நிலைத்திட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. ஏன்னா அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். வருஷத்துல ஒரு பத்து நாடகமாவது நம்ம பகுதியில் வைக்கிறாங்க.
ஆமா,
ஒரு ஆயிரம் கலைஞர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு காலம் நவீன காலமனே.
ம்,
தொலைக்காட்சி காலத்திலையும் கைபேசி காலத்திலையும் நாடகம் வச்சிருக்காங்கன்னா சாதாரண விஷயமா?
சரி, எதுக்கு?
நாடகத்தை எதுக்காக வச்சிருக்காங்க? பாக்குறதுக்கு அப்புறம் படுத்து தூங்கவா? நாடகம் பாக்குற நாலு விஷயங்கள் இருக்குங்க.
என்னது?
சில பேருக்கு நல்லா பாடினா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா பேசினா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா வேஷம் போட்டு வந்தா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா துணிமணி விட்டு வந்தா பிடிக்கும், சில பேருக்கு ஒண்ணுமே பிடிக்காது.
சரி, ஏன்?
அந்த தூங்குறாரு பாருங்க. ஏன் தூங்குறாங்க? காலையில போய் விளம்பரம் பண்றதுக்கு தான். டீ கடையில போய் சொல்லுவாரு, நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் தூங்கிட்டேன். விளம்பரம். ஏன்னா விளம்பரத்தை தப்ப நாடகம் ஓடிட்டு இருக்கு. மெட்ராஸ் டவுனுக்குள்ள நாடகம். நானும் ஆர்வ கோளாறு வேஷம் போட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து பாக்குறேன், பதினஞ்சு பேர் தான் உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
ஐயா, யாரு?
அந்த பதினஞ்சு பேர் யார் தெரியுமா? மைச்சர் போடுறவங்க அஞ்சு பேரு, கோயில் பூசாரிக்கு அஞ்சு பேரு, காலையில காசு கொடுக்குறவங்க அஞ்சு பேரு.
ஆ ஆ,
தெரியாம மைச்சர்காரர் சொல்லிட்டேன், வால்யூம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
என்னன்னு? ஆ
நான் ஆர்வ கோளாறுல அண்ணே ஏத்துனேன் என்ன, திரும்பி பாக்குறேன் பூரா ஏத்திட்டார் டாடா ஏசியில.
ஆ, என்னத்தை ஏத்துனாரு?
நான் சொன்னது வால்யூம் ஏத்த சொன்னேன்.
ஆ
அவர் நாடகம் முடிஞ்சு ஓடிச்சுன்னு நினைச்சு பூரா ஜாமானியம் டாடா ஏசியில ஏத்திட்டார். நல்ல வேளை கையில கத்தி வச்சிருந்தார், என்னைய போட்டு ஏத்தாம விட்டார்ல. அது வரைக்கும் பெரிய விஷயம். ஏன்னா தெரியாம பல விஷயங்கள் நடக்கும், தெரிஞ்சு பல விஷயங்கள் நடக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நடக்கும். ஏன்னா நாடகங்கிறது எல்லா பக்கமும் லைட்டை கட்டி தெரிஞ்சு பண்றது, தெரியாம பண்றது வேற பக்கம் நடந்துட்டு இருக்கும் குளத்துக்குள்ள.
ஆ, ஓஹோ,
அது நம்மளுக்கு பிரச்சனையும் இல்லை, தேவையும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலம் கம்ப்யூட்டர் காலம்யா. ஏன்னா அந்த காலத்துல நாடகத்தை வச்சு நாடகத்தை வந்து நேரடியா பார்த்தாங்க.
ஆ,
இப்ப எல்லாம் அப்படி கிடையாது. செல்போன்ல யாரை பார்க்கணுமோ உடனே அவங்க பேரை போட்டு அடிச்சோம்னா உடனே வந்துருது, நாடகம் வந்துருது.
என்னது வந்துருது?
அதை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துறாங்க, இங்க வந்து நாடகம் பாக்குறது இல்ல. ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா பெரிய விஷயம் அதுதான்.
ஆமா,
ஏன்னா ரசிகர்கள் எந்த அளவுக்கு நாடகத்தை ரசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நடிகர்கள் தொழில் பண்ணுவாங்க முழுமையா.
ஆ,
நீங்க படுத்துங்கன்னா அவங்க ரெண்டு பாட்டை குறைச்சு உள்ள போய் படுத்து தூங்கிடுவாங்க. அப்புறம் காலையில ஆறு மணிக்கு விடியாது, மூணு மூன்றரைக்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லாம நாடகத்தை அமைதியாக பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களுடைய கலைப்பணியை தூங்குகின்றோம். வாய் விட்டு சிரிச்சால் நோய் விட்டு போகும், என்ன எல்லா இடத்துலயும் சிரிக்க கூடாது, சிரிக்கிற இடத்துல சிரிக்கணும்.
ஆமா, ஆ ஆ சிரிக்கா சிரிக்க கூடாது.
எல்லா இடத்துலயும் சிரிச்சா சரியா வருமா? சிரிக்கிறதுல பல வகையான சிரிப்பு இருக்குங்க. குப்பையே பறக்கிற மாதிரி ஒருத்தன் சிரிப்பேன், குப்பையெல்லாம் பறந்துடும்.
ம்
வட்டிக்கு வாங்கினே வட்டிக்கு பணத்தை தர முடியாது, அவன் விட்டு விட்டு சிரிப்பேன்.
சரி. எப்படி? ம்
இவன் வட்டிக்கு வாங்கினே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கான், அதனால விட்டு விட்டு சிரிப்பேன். இது மாதிரி சிரிப்புல பல வகையான சிரிப்புகள் இருந்த போதிலும், ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனிதனுக்கு.
சரி. ஆமா.
அதனால சிரிக்கக்கூடிய பக்குவமும் தன்மை உண்டு. பறவை சிரிக்குமா? மிருகம் சிரிக்குமா? பூச்சி எல்லாம் சிரிக்குமா? புழுவெல்லாம் சிரிக்காது. அதனால சிரிக்கக்கூடிய தன்மையை மனுஷனுக்கு கொடுத்துருக்கேன். சிரிக்கிறதோடு மட்டும் வச்சுக்க கூட திரும்ப சிந்திக்க ஆரம்பிச்சிடணும்.
கண்டிப்பா.
சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா சரியா வராது.
ஆ
ஏன்னா குடும்பம் இருந்தா எல்லாமே இருந்தா தான் குடும்பம்.
ஆ
அம்மா, பிள்ளை, மருமக, மாமனார் இப்படி இருக்கணும். நல்லது கெட்டது நடந்தா தான் குடும்பம், இல்லைன்னா குடும்பம் கிடையாது.
ஆ கிடையாது.
மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டைனே.
ஆ ஏன் சண்டை?
ஏன் மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை வருது? சண்டை வராம இருக்கும்னா ஒரு வழி இருக்கு.
என்னது?
மருமகளை மகளா நினைக்கிற மாமியார், அந்த குடும்பத்துல சண்டை வராது.
ஆ ஆ
மாமியால பெத்ததாயா நினைக்கிற மருமக, அந்த குடும்பத்துல சண்டை வராது.
ஆமா. வராது.
இந்த குடும்பத்துல அப்படி இல்ல.
ஆ
எப்ப பார்த்தாலும் மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை.
ஆ ஆ
பார்த்தா மருமக முந்திக்கிட்டா, மாமியால கொல்றதுக்கு மீன் குழம்புல விஷம் கலந்துட்டா. ஏன் மீன் குழம்புல விஷம் கலந்தா?
அடேங்கப்பா. ஏன்?
அப்பதான் வாடை வெளியே தெரியாது.
ஆ
இனிமேல் யாரு யாரையும் கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா மீன் குழம்பு விஷம் கலந்து கொடுக்க சாப்பிட்டு சாகட்டும்.
ஆ நல்ல விளம்பரம் பண்ணி எப்படியா?
என்ன விளம்பரத்துக்காக தான் மீன் குழம்பு விஷம் கலந்தது மருமக, சாய வேண்டியது மாமியா.
ஆ ஆ ஆ யாரு?
செத்தது யாரு தெரியுமா? மருமக தான் செத்தா.
ஏன் மருமக செத்துச்சு?
மீன் குழம்பு விஷம் கலந்தது மருமக, சாய வேண்டியது மாமியா.
ஆ ஆ அதானே.
எப்படி மருமக செத்தா? மீன் குழம்பு விஷம் கலந்தது பேசாம இருக்க வேண்டியானே, ஏன் ஆர்வ கோளாறுல பூ பாக்குறா?
ஆ ஆஹா.
நக்கி பார்த்துட்டு அவ செத்து போயிட்டா. இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா சிரிப்புக்காக கிடையாதுன்னு.
ம்
தன்வினை தன்னை சுடும். நம்ம அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைப்போம், ஆனா ஆண்டவன் நம்மளை கெடுத்துருவேன்.
ஆமா ஆமா
ஏன்னா கிராமத்து நாகரிகம் வேற, டவுனோட நாகரிகங்கள் வேற.
ஆமா.
இடம் பொருள் ஏவல்னு சொல்லியிருக்கான். கிராமத்துல வளர்ந்த பிள்ளை ஆறாவது படிச்ச பிள்ளை மெட்ராஸ்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
ஆ சரி.
இந்த பிள்ளைக்கு தமிழே தகராறு.
ஆ ஆ ஆஹா.
புருஷன் பாரின்ல படிச்சவர். இந்த பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு என்னன்னு தெரியல. கல்யாணம் முடிஞ்சு ஆறு நாள் ஆயிருச்சு.
ஆ
ஏழாவது நாள் காலையில இருக்கிற புருஷன்கிட்ட போய், மாமா ஃபர்ஸ்ட் நைட்னா எப்ப வரும், எப்படி வரும்னு சொல்லி பொண்டாட்டி கேட்கிறா.
சரி.
அதுக்கு புருஷன் சொல்றான், என்னடி இந்த காலத்துல உள்ள யதார்த்தமா இருக்க, செட்ல பாரு, நெட்டை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா அடாடாடா வாட்ஸ்அப்ல வருது, பேஸ்புக்ல வருது, யூடியூப்ல வருது, விதவிதமா கலர் கலரா காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் விதவிதமா ஆ
ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு தெரியாதாங்க? எனக்கு சத்தியமா தெரியாது மாமான்னு இந்த பொம்பளை பிள்ளை சொல்லுது. அதுக்கு புருஷன் சொல்றாரு, வேற ஒண்ணுமே கிடையாது, முதல் நாள் காலையில உனக்கு தாலி கட்டினேன், அன்னைக்கு ராத்திரி எனக்கு பால் கொடுத்த செம்பு செம்புல நான் உனக்கு பழம் கொடுத்தேன், வாழைப்பழம்யா, விடிய விடிய இருந்தோம்ல, இது தாண்டி ஃபர்ஸ்ட் நைட்னு அவன் சொல்றேன்.
ஆ சரி. பாலா? ஆ பழம் கொடுத்துச்சா? ஆ சரி.
அதுக்கு அவ சொல்றான் யதார்த்தமானவ, இதுதான் ஃபர்ஸ்ட் நைட்டா, நான் கூட பயந்துட்டே கிடந்தேன், இது நான் ஆடு மாடு மேய்க்கும் போதே ஆறு ஏழு தடவை செஞ்சிருக்கேன்.
ஆ ஆ
நான்
ஆடு மாடு மேய்க்கும் போது ஆறு ஏழு தடவையா?
குடும்ப வேலை உருப்பிடும், நாசமா போச்சு.
ம்
ஏன்னா உலகத்துல யதார்த்தத்துக்கு வேலை இல்லைன்னே.
ஆ
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு சொல்லியிருக்கேன்.
சரி.
காரணத்தை பாத்தீங்களா?
ஆ
ஏன்னா ஒரே பையனா இருக்கும்போது அம்மா அப்பா யார் மேல பாசமா இருப்பாங்க? ஒரு பையனா மேல பாசமா இருப்பாங்க.
ஆமா.
ரெண்டு குழந்தை ஆயிடுச்சுன்னா மூத்த பையன் விவரமாயிட்டான், அவனா சாப்பிட்டுப்பான்னு இளைய மேல பாசமாயிருவாங்க.
கண்டிப்பா.
ஒரு பையனுக்கு அஞ்சு வயசு, ஒரு பையனுக்கு ஒன்றரை வயசு.
ஆ ஆ
இந்த அஞ்சு வயசு பையன் என்ன நினைக்கிறேன், நம்ம ஒரு வயலா இருக்கும்போது அம்மா அப்பா நம்மளுக்கு தான் பிஸ்கட் வாங்கி கொடுத்தாங்க, பால் வாங்கினா நம்மளுக்கு தான் படுத்தா, நம்ம கூட தான் படுத்தாங்க.
ஆ
இவன் பிறந்ததுக்கு அப்புறம் இவனை தான் நடுவு போட்டு படுத்திருக்காங்க, நம்மளை தனியா போட்டாங்க.
ஆ ஆ
இவனை விடக்கூடாது, இவனை கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். அடிச்சு கொண்டா தெரிஞ்சு வரும்ல, கத்தியில ஊத்தினாலும் தெரிஞ்சு போயிடும். எப்படிடா கொல்றது, கொலையும் பண்ணணும், ஆனா வெளியே தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
பார்த்தா அவங்க ஆத்தா பகல்லாம் வேலை பார்த்துட்டு ராத்திரியில தம்பிக்கு எப்படி பால் கொடுக்கும்ல, அம்மா தூங்கும் போது அம்மா உடம்பு பூரா ஒரு பக்கம் கள்ளிப்பாலை ஊத்திடுவான், ஒரு பக்கம் குருணை மருந்தை ஊத்திடுவான். இவன் பாலை குடிக்கும் போது அதையும் சேர்த்து குடிச்சிட்டு சாகட்டும்னு சொல்லி ஒரு பக்கம் கள்ளிப்பாலை ஊத்திட்டான், ஒரு பக்கம் குருணை மருந்தை கலந்துட்டான்.
ஆ சரி.
அவங்க அம்மா அசம் தூங்கிட்டு இருக்கு. காலையில ஏந்திரிச்ச உடனே ரொம்ப ஜாலியா இருக்கேன்.
ஆ
தம்பி நைட்டு பாலோட சேர்த்து இதையும் குடிச்சிருப்பேன், தம்பி செத்து போயிருவேன், இனிமேல் அம்மா வந்து நம்ம மேலதான் பாசமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி விளையாட போயிருவேன்.
ஆ
அங்க இருந்து வீட்டுல வந்து பார்த்தா ஐயோ ஐயோன்னு ஒரே சத்தம். இவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். வீட்டுல வந்து பார்த்தா அவன் தம்பி அந்த பக்கம் விளையாண்டுகிட்டு இருப்பேன்.
ஆ
என்னடா இது, இவன் சாகுறது தானே ஒரு பக்கம் கள்ளிப்பாலை ஊத்துனான், ஒரு பக்கம் குருணை மருந்தை ஊத்துனான், இவன் இங்க விளையாண்டுகிட்டு இருக்கான்.
ஆமா.
நம்ம வீட்டுல இளவு சத்தம் கேட்குது. செத்தது யாரான்னு உள்ள போய் பார்த்தா அவங்க அப்பன் செத்து கிடப்பேன்.
அவர் எப்படியா செத்தாரு?
ஏன்னா அன்னைக்கு பால் அவங்க அப்பன் குடிச்சு விட்டான்.
ஆஹா.
பாலை குடிச்சதுக்கு அந்த நிலைமைன்னா பாத்துக்குங்க ஐயா, நான் கதைக்காக சொல்லல. ஏன்னா பாலை குடிச்சாலும் பார்த்து குடிக்கணும்.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு உலகம் அந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு. எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், எப்படி வாழ்றோம்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுதானே உலகம் என்ற ஒரு காரணத்தினாலே முத்துக்கு முத்தாக
ஏ அவுட்ரு போகுது.
ரொம்ப நேரம் காத்துக்கணும் மாமா, வெளியில போகுது. சரி ஆமா ஆரம் இல்ல. ஹல் ஹல் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஒரு வார்த்தை வளர்ந்த பிள்ளை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதினிலே பாடுகின்றேன் அவனை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம்.
அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும் மரவனூர் ரசிகர்களின் பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக முத்துக்கு முத்தாக. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் மரவனூர் அருள்மிகு ஸ்ரீ காமன் கோவில் உற்சவ திருவிழா அழைப்பினை முன்னிட்டு தமிழகத்திலே தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு பெறும் நமது மாபெரும் முன்னிலை கலையரங்கிலே மரவனூர் ஊர் நாட்டாண்மை உயர்திரு ஆர் கபில் தேவ் கவுண்டர் அவர்கள் தலைமையிலும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலே தவத்திரு டி டி சம்பதாசாமியில் இயற்றிய ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற நாடகம் சிறப்பாக நடைபெறும். எங்களது நாடகத்திலே பங்கு பெறும் கலைஞர்கள் எண்ணகமும் ஒன்னகமும் விளங்கி நாட்டு மக்கள் நல்லாசி பெற்றக்கூடிய நடிப்பு சக்கரவர்த்தி பன்னாங்கொம்பு எம் பி சிங்கார வேலன் அவர்கள் வேலன் வேடன் பொருத்தனாக நடிப்பார்கள். கோயிலிசை கோயிலவாணி என்று தமிழகம் எங்கும் தனக்கணக்கு ராணி என்று பட்டம் பற்றி வரும் கவிக்குயில் கலைவாணி புதுக்கோட்டை எம் மங்கையர்கரசி அவர்கள் ஸ்ரீ வள்ளியாக வலம் வருவார்கள். சென்ற இடமெல்லாம் தனக்கொரு தனிபாலியிலே நடித்து நாட்டு மக்கள் நல்லாசி பெற்றக்கூடிய.